அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் வந்து DPSP அரசின் நெறிமுறை கோட்பாடு, அரசின் நெறிமுறை கோட்பாடு அப்படின்ற ஒரு டாபிக் தான் வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி என்ன பார்த்துட்டோம் அப்படின்னா அடிப்படை உரிமை பார்த்துட்டோம், அடிப்படை கடமையும் பார்த்துட்டோம். அடுத்தது வந்து அரசுக்கு வழிகாட்டு நெறிமுறை அல்லது அரசின் நெறிமுறை கோட்பாடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, இது எந்த பகுதியில் இருக்குது அப்படின்னா அரசியலமைப்பின் பகுதி 4இல் சொல்லப்பட்டுள்ளது. பகுதி 4இல் விதி 36இலிருந்து 51 வரை, 51 வரை. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா டைட்டிலில் என்ன இருக்கும் அப்படின்னா அரசின் நெறிமுறை கோட்பாடு அல்லது அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை. ஸோ இது ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா இது மக்களுக்கானது இல்லை. ஸோ மக்களுக்கானது தான், மக்களுக்கு எதுவும் சொல்லலை, மக்களுக்கு இதை பண்ணுங்க அப்படின்னு கவர்மெண்ட்டை பார்த்து சொல்கிற ஒரு ஆர்டிகல்ஸ் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ அடிப்படை கடமை பார்த்திங்கன்னா அது மக்களை பார்த்தே சொல்கிறாங்க. அடிப்படை கடமை ஃபுல்லாக நமக்கு அரசியலமைப்பில் சொல்லப்பட்டுள்ளது. அந்த கடமைகள் அனைத்தும் நமக்கானது. ஆனால் இது அப்படி இல்லை, மக்களுக்கு கவர்மெண்ட் இதை பண்ணுங்க அப்படின்னு கவர்மெண்ட்டை பார்த்து சொல்கிற ஆர்டிகல்ஸ் தான் 36லேருந்து 51 வரைய. ஓகேவா, மக்களுக்கு அது பண்ணுங்க, மக்களுக்கு இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட்டுக்கே அரசியலமைப்பு வந்து சொல்கிறாங்க. அதனால் கவர்மெண்ட் ஒவ்வொரு சட்டமும் கொண்டு வரும்போது எதை மனசில் வச்சுட்டு சட்டம் கொண்டு வருவாங்கன்னா இந்த DPSPயை மனசில் வச்சுட்டு தான். ஏன்னா DPSPயை மீறவும் கூடாது, அதை மனசில் வச்சுட்டு வந்து அவங்க ஒரு சட்டம் வந்து கொண்டு வருவாங்க. அதை மீறாமல் கரெக்டாக வந்து இதை ஃபாலோ பண்ணுவாங்க. சரி, ஓகே, அதை பற்றி சொல்கிறதா 36லேருந்து 51 வரைய. இந்த ஒரு DPSP அப்படின்றது எங்கேருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னா அயர்லாந்துலேருந்து எடுக்கப்பட்டது, அயர்லாந்து நாட்டிலேருந்து எடுக்கப்பட்டது. இதை வந்து அண்ணல் அம்பேத்கர் என்ன சொல்லியிருக்காருன்னா அறிவுறுத்தும் கருவி அப்படின்னு சொல்லியிருக்காரு அரசின் வழிகாட்டு நெறிமுறையை. இதை பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் இதில் ஒரு ஆர்டிக்கல் நமக்கு கிடைக்கலன்னா நீதிமன்றத்திற்கெல்லாம் போக முடியாது. அடிப்படை உரிமை நமக்கு மீறப்படுகிறது எனில் அப்போ மட்டும்தான் நீதிமன்றம் போக முடியும். அடிப்படை உரிமை ரைட்ஸ்க்காக மட்டும்தான் நம்ம எங்கே போகலாம் அப்படின்னா நீதிமன்றம் போகலாம். மற்றபடி கடமைக்காகவும் நீதிமன்றம் போக முடியாது, இங்கே DPSPக்காகவும் நம்ம நீதிமன்றம் போக முடியாது. ரெண்டுக்குமே நீதிமன்றம் போக முடியாது. ஆனால் கடமைகளில் பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ண முடியாதுன்னா நீதிமன்றம் செல்ல முடியாது. இருப்பினும் பாராளுமன்றத்தின் மூலம் சட்டங்கள் இயற்ற முடியும். அடிப்படை கடமைகள் சில நம்ம மீறுறோம், இல்லை அடிப்படை கடமைகள் மீறப்படுகிறது எனில் அதனை நிலைநிறுத்த நீதிமன்றம் செல்ல முடியாது. ஆனால் அடிப்படை கடமைகள் பார்த்தீங்க அப்படின்னா பாராளுமன்றம் சென்று சட்டம் இயற்ற முடியும். பாராளுமன்றத்திற்கு சென்று அடிப்படை கடமைகளை மீறாத வண்ணம் சட்டங்கள் இயற்ற முடியும். இதற்காக தான் 1999ஆம் ஆண்டு வர்மா கமிட்டி கொண்டு வரப்பட்டது. அந்த சட்டங்கள் இயற்றுவதற்கான பரிந்துரைகளை வழங்குவதற்கே 1999 வர்மா கமிட்டி போடப்பட்டது. சரி, ஓகே. இதுவும் நீதிமன்றத்தால் நிலைநிறுத்த முடியாது. ஆனால் இதுலேயும் சட்டம் கொண்டு வருவாங்க, அதையும் சேர்த்தே பார்த்துடலாம். ஒவ்வொரு விதியும் பார்க்கலாம், அந்த விதி தொடர்பான என்னென்ன சட்டங்கள் இயற்றப்பட்டிருக்கு அப்படின்றதையும் பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா மூன்று விதமாக பிரிச்சிருப்பாங்க. ஒன்று வந்து சமத்துவ நெறி அப்படின்ற மாதிரி பிரிச்சிருப்பாங்க, ரெண்டாவது காந்திய நெறி, மூன்றாவது தாராளமயம் மற்றும் அறிவுசார் நெறி. தாராளமயம் மற்றும் அறிவுசார் நெறி. ஃபஸ்ட்டு சமத்துவ நெறி. இதுக்கு முன்னாடி 36 37 இருக்கும். 36 37 என்ன சொல்லுது அப்படின்னா, 36 அப்படின்றது கவர்மெண்ட்னா என்ன, அரசுனா என்ன அப்படின்றத வரையறை செய்கிறது. அரசுனா என்ன அப்படின்றத வரையறை பண்ணுவதுதான் 36. 37 என்ன அப்படின்னா, கவர்மெண்ட் வந்து ஒவ்வொரு சட்டமும் கொண்டு வரும்போது இந்த அரசுக்கு வழிகாட்டு நெறிமுறையில் உள்ள விதிகளை நினைவில் கொண்டு சட்டம் இயற்ற வேண்டும் என அறிவுறுத்துவதே 37. எல்லாமே 36 37 38 எல்லாமே கவர்மெண்ட்டை வந்து அறிவுறுத்துகிற மாதிரி இருக்கும். மக்களுக்கு இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க அப்படின்னு கவர்மெண்ட்டை தான் வந்து சொல்கிற மாதிரி இருக்கும். அந்த 37 அதே தான். கவர்மெண்ட் இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஒரு ஸ்கீம் கொண்டு வராங்க அப்படின்னா, கர்ப்பிணி பெண்களுக்காக இருக்கட்டும் குழந்தைகளுக்காக இருக்கட்டும் ஒரு ஸ்கீம் கொண்டு வராங்கன்னா இந்த DPSPயில் சொல்லப்பட்டிருக்க ஒவ்வொரு விதிகளையும் நினைவில் கொண்டு அவங்க வந்து சட்டம் இயற்றுவாங்க. இதனை மீறாத வண்ணம் இதில் சொல்லப்பட்டுள்ளதை மக்களுக்கு கொண்டு செல்லும் வகையில் சட்டம் இயற்ற வேண்டும். அதை தான் 37 வந்து சொல்லுது. இப்போ 38 விதி 38ல் பார்த்தீங்க அப்படின்னா, மக்களின் நல்வாழ்வினை மேம்படுத்த, நம்மளோட நல்ல வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்கு அரசு சமூக ஒழுங்கினை பாதுகாத்தல். அந்த சமூக ஒழுங்கு அப்படின்றது வேற ஒன்றும் இல்லை, சமூக அரசியல் பொருளாதார, சமூக அரசியல் பொருளாதார ரீதியாக மக்களின் நலனை மேம்படுத்துவது அரசின் கடமை. மக்களின் நலனை மேம்படுத்துவது யாரோட கடமை? அரசின் கடமை. எதன் ரீதியாக அப்படின்னா சமூக பொருளாதார அரசியல் ரீதியாக, சமூக பொருளாதார அரசியல் ரீதியாக சமூக நிலையை, அதான் சமூக நிலைன்றது இந்த மூணு தான், சமூக பொருளாதார அரசியல். இதன் அடிப்படையில் மக்களின் நலனை மேம்படுத்துவது அரசின் கடமை. மக்களின் நலனை மேம்படுத்துவது அரசின் கடமை. இதுதான் 38 வந்து கூறுகிறது. அடுத்து 39. 39 பார்த்தீங்க அப்படின்னா விதி 39 என்ன சொல்லுது அப்படின்னா, அதில் ஒரு 1 2 3 இது சொல்லியிருக்கோம். 1 2 3 இது சொல்லியிருக்கோம், 4 இது சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா வருமானம் ஏற்றத்தாழ்வை குறைத்தல், வருமான ஏற்றத்தாழ்வை குறைத்தல். அடுத்து ரெண்டாவது சம வேலைக்கு சம ஊதியம். சம வேலைக்கு இப்போ ஆண் பெண் இருவரும் ஒரு வேலை பார்க்குறாங்க அப்படின்னா ரெண்டு பேருக்குமே ஈக்குவலாக வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா சம்பளம் கொடுக்கணும். ஆண்களுக்கு அதிகம் பெண்களுக்கு குறைவானதெல்லாம் இல்லை, ரெண்டு பேருக்குமே ஒரே இதுதான். அதுதான் வந்து 39ல் சொல்லப்பட்டிருக்கு. சம ஊதியம் 39ல் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா சம வேலைக்கு சம ஊதியம், சம வேலைக்கு சம ஊதியம். இது வந்து பார்த்திங்கன்னா சட்டமாகவே கொண்டு வந்திருப்பாங்க, சம ஊதிய சட்டம்னு கொண்டு வந்திருப்பாங்க. இந்த விதி 39ல் சொல்லப்பட்டிருக்க விதியின் கீழே கொண்டு வரப்பட்ட ஒரு சட்டம் தான் சம ஊதிய சட்டம். ஏன்னா இந்த 37ல் இருக்கிறதுக்கு நீதிமன்றம் செல்ல முடியாது. ஆனால் ஒரு சட்டம் வரும்போது கண்டிப்பாக அதை என்ன பண்ணுவாங்க, ஃபாலோ பண்ணுவாங்க. அதான் சம ஊதிய சட்டம் வந்து 1976 சம ஊதிய சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கும். அந்த சட்டம் பார்த்திங்க அப்படின்னா விதி 39லையும் சொல்லப்பட்டிருக்கு, சம வேலைக்கு சம ஊதியம். ஓகே, அடுத்தது என்ன 39ல் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா ஊழியர்களின் நலன் காத்தல், ஊழியர்களின் நலன் காத்தல், குடிமக்களுக்கான வாழ்வாதாரம், குடிமக்களுக்கான வாழ்வாதாரம், இது எல்லாமே 39ல் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது 39A. இந்த 39A பார்த்தீங்க அப்படின்னா ஏழைகளுக்கு இலவச சட்ட உதவி, இலவச சட்ட உதவி அதை எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா அது வேறு ஒன்றும் இல்லை. இந்த இப்போ ஒரு படம் கூட பார்த்துருப்பீங்க, வருத்தப்படாத வாலிபர் சங்கம்னு ஒரு படம். அதில் அந்த கொடியை கிழிச்சதுக்கு என்ன பண்ணிடுவாங்கன்னா கொடியை கீழே தள்ளியிருப்பார் ஒரு போலீஸ். அதுக்காக அவங்க வந்து கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அப்போது அங்கே கேட்பாங்க, உங்களுக்கு வந்து கோர்ட்டுக்கு போனோன்னா ஃபஸ்ட்டு வந்து அங்கே கேட்பாங்க, நீதிபதி என்ன கேட்பார் அப்படின்னா உங்களுக்கு வந்து கோர்ட் சார்பில் வந்து நீதிமன்றம் சார்பில் வந்து உங்களுக்கு நீதிபதி வந்து வழக்காடுவதற்கு வழக்கறிஞர் வந்து நாங்களே வந்து ரெடி பண்ணணுமா அப்படின்ற மாதிரி ஒரு சீன் வரும். அப்போ தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு வக்கீல் வீராசாமி வந்து வருவார். அப்போ அந்த நீதிபதி வந்து கேட்குறாரு பாருங்க, அதுதான் 39A, ஏழைகளுக்கு இலவச சட்ட உதவி வழங்குவது. அவர் ஒரு வார்த்தை கேட்டாரா, அதுதான் 39A. உங்களுக்கு நாங்கள் ரெடி பண்ணவா, உங்களுக்காக வாதாடுவதற்கு வக்கீலை நாங்கள் ரெடி பண்ணவான்னு கேட்டதான் 39A, ஏழைகளுக்கு இலவச சட்ட உதவி 39A. Okay, இதுக்கான நிறையா இதுக்கானது இதே இருக்குது, சட்டமே இருக்குது. இதுக்கான சட்டம்னு பார்த்தீங்கன்னா ஏழை மக்களுக்கு இலவச மற்றும் சட்ட ரீதியான உதவி வழங்குதல் சட்டம் 1987லையும் கொண்டு வரப்பட்டிருக்கோம். 1987ல் இது தொடர்பான ஒரு சட்டமும் கொண்டு வரப்பட்டிருக்கோம். அந்த சட்டத்தை என்ன சொல்லுவாங்கன்னா ஏழைகளுக்கு இலவச மற்றும் சட்ட ரீதியான உதவி வழங்குதல் சட்டம், சட்ட ரீதியான உதவிகள் வழங்குதல் அப்படின்ற ஒரு சட்டம் 1987ல் கொண்டு வரப்பட்டிருக்கும். அது 39A சொல்லப்பட்டிருக்கதான். அடுத்து 41 விதி 41 என்ன சொல்லும் அப்படின்னா வேலைக்கான உரிமை, வேலையின்மை, முதுமை மற்றும் உடல்நலக்குறைவு போன்ற நேரங்களில் அரசே உதவி பண்ணுவது. இப்போ சமீபத்தில் ஓட ஒரு மாநிலத்தில் 3000 ரூபான்னு நினைக்கிறேன், 3000 ரூபாயா 1000 ரூபாயின்னு தெரில. வேலை இல்லாதவங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. வேலை இல்லாத இளைஞர்களுக்கு ஒரு கவர்மெண்ட்லேருந்தே ஒரு 1000 ரூபா 2000 ரூபா அப்படின்ற மாதிரி கவர்மெண்ட்டே கொடுப்பாங்க. அதே மாதிரி வயது முதிர்ந்தவர்களுக்கும் கவர்மெண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா பென்ஷன் அப்படின்ற பேரில் அவங்களுக்கும் ஒரு அமௌண்ட் வந்து கொடுப்பாங்க. நம்ம வேலை இல்லாமல் இருக்கிற இளைஞர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கொடுப்பாங்க. அதுக்கு வந்து என்ன பேர் அப்படின்னா உதவித்தொகை அப்படின்னு கொடுப்பாங்க. படித்த இளைஞர்களுக்கான உதவித்தொகை அப்படின்ற பேரில் கொடுப்பாங்க. அதுதான் 41. அதுதான் விதி 41. ஓகே, அடுத்து 42 பார்க்கலாம். மகப்பேறு உதவி திட்டம். மகப்பேறு உதவி திட்டம் அதான் விதி 42. பெண்களுக்கான மகப்பேறு உதவி திட்டம் விதி 42. இது பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிரசவ நலக்கட்டளை சட்டம் வந்திருக்கு. 1961 வந்துச்சு. பிரசவ நலக்கட்டளை சட்டம்னு ஒரு சட்டம், இந்த விதியோடு தொடர்புடைய ஒரு சட்டம் தான். 1961 வந்துச்சு. அதான் விதி 42 என்னன்னா மகப்பேறு உதவி. அடுத்து விதி 43. விதி என்ன சொல்லுதுன்றதை பார்த்துட்டு அது தொடர்பான சட்டங்களையும் பக்கத்துலேயே எழுதி வச்சுக்கோங்க. அடுத்து விதி 43 என்ன சொல்லும்னா அதே தான், வாழ்வூதியத்திற்கான பாதுகாப்பு. நம்ம வாழ்கிறதுக்கு வாழ்வூதியத்திற்கான அந்த ஊதியம், குறைந்தபட்ச ஊதியம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதான் 43. 43 பார்த்தீங்க அப்படின்னா குறைந்த நல்ல வாழ்க்கையை வாழ்கிறதற்கு, நல்ல தரமான வாழ்க்கையை ஏற்படுத்துவதற்கு ஒரு குறைந்தபட்சம் என்ன தேவையோ அதை வந்து உறுதி செய்கிறது. அதான் கவர்மெண்ட் வழங்குவாங்கல்ல, வீடு கட்டுறதுக்கு லோன் கொடுப்பாங்க, அதெல்லாமே அவங்களோட வேலை தான். குறைந்தபட்சம் வீடு என்ன தேவை, உண்டி உறைவிட வசதின்னு சொல்லுவோம். இருக்கிறதுக்கு இடம் வேணும், இருப்பிடம் வேணும். அந்த மாதிரி நமக்கு என்னென்ன தேவை அதான் குறைந்தபட்சம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. குறைந்தபட்ச ஊதியம், ஒரு வேலைக்கு போகிறோம்னா குறைந்தபட்சம் இவ்வளவாச்சும் சம்பளம் வேணும். அதான் அதை பற்றி சொல்கிறதா 43. நம்ம ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு குறைந்தபட்சம் என்னெல்லாம் தேவையோ அதை வழங்குறதான் விதி 43. அதெல்லாம் கவர்மெண்ட்டோட வேலை தான். நம்ம குறைந்தபட்சம் என்ன எப்படி தரமாக வாழ்கிறதுக்கு நமக்கு என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்றத அவங்க பண்ணுறது விதி 43. இதுக்கு குறைந்தபட்ச ஊதிய சட்டம் வேறு இருக்குது. குறைந்தபட்ச ஊதிய சட்டம்னு ஒரு சட்டம் வேறு வந்திருக்கும். 1948 வந்திருக்கும். குறைந்தபட்ச ஊதிய சட்டம் 1948, அதான் 43 சொல்லப்படுது. அடுத்தது விதி 43 ஏ. இது என்ன அப்படின்னா தொழிற்சாலை நிர்வாகத்தில் தொழிலாளர்களும் பங்கேற்பது. தொழிலாளர்கள் பார்த்திங்கன்னா வேலைக்கு போகிறது வர்றது, வேலைக்கு போகிறது வர்றது அது மட்டும் இல்லை, நிர்வாகத்திலேயே அவங்க நினச்சா பங்கு பெறலாம். இதுதான் இந்த லேபர் யூனியன் அப்படின்றான் க்ரியேட் பண்ணி அதில் ஒரு லீடர் இருப்பாங்க. நிறையா படம் பார்த்துருப்போம், சரத்குமார் படத்தில் லீடராக இருப்பாங்க லேபருக்கு யூனியன். அதே மாதிரி ரஜினி படத்தில் கூட ஒரு படத்தில் இருந்திருப்பாங்க. அதான் தொழிற்சாலை நிர்வாகத்தில் தொழிலாளர்களும் பங்கு ஏற்கணும். லேபர் யூனியன் தான். ஒரு நல்ல படம் கூட இருக்குது. அந்த ரஜினி வந்து நீங்கள் கூட சொல்லிட்டு வந்தீங்க, நான் கூட சொல்லிட்டு வந்தேன், லீவு சொல்லிட்டு வந்தேன், நீங்கள் என்ன சொல்லிட்டா வந்தீங்க அப்படின்னு சொல்லுவார். லேபர் யூனியனாக இருந்துட்டு சொல்லாமல் ஒரு படத்துக்கு போயிருப்பாங்க. பார்த்தா அங்கே போனால் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரைஸ் விழுந்திருக்கும், ஏதோ ரிங்கும். அதான் லேபர் யூனியன். அதான் 43 ஏ, தொழிற்சாலை நிர்வாகத்தில் தொழிலாளர்களும் பங்கேற்பது.
சில படங்களில் வர்ற சீனோட ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஞாபகம் இருக்கும். அடுத்து விதி 47. இது என்ன அப்படின்னா நம்மளோட உடல் நல பாதுகாப்பை உறுதி செய்யுது. அதான் ஊட்டச்சத்து மிகுந்த இதுக்கும் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு இருக்குது. என்ன அப்படின்னா நம்ம ஸ்கூலில் படிக்கும்போது பெண்களுக்கு அந்த இரும்பு அயன் டேப்லெட் கொடுப்பாங்க, இரும்பு சத்து மாத்திரை. அதான் நம்ம அதெல்லாம் கவர்மெண்ட் தான் கொடுக்குது, அதெல்லாம் அவங்களோட வேலை தான். உடல்நல பாதுகாப்பு பெண்களுக்காக இருக்கட்டும். ஆனால் இங்கே வந்து பெண்கள்னு சொல்லாமல் மக்களின், ஆனால் பர்டிகுலராக அதிக முக்கியத்துவம் பெண்கள் கொடுப்பாங்க அந்த விதியின் கீழே. மக்களின் வாழ்க்கை தரம் மற்றும் உடல்நல பாதுகாப்பு, அந்த ஊட்டச்சத்து வழங்குறது, குறைந்தபட்ச ஊட்டச்சத்து, அது எல்லாமே வந்து எதில் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா ஊட்டச்சத்து அளவை உயர்த்துவது, அந்த டேப்லெட் கொடுக்குறது, அதுக்கப்புறம் என்னது வேக்சின் போடுறது, அதெல்லாம் அவங்க கவர்மெண்ட்டோட வேலை தான். கவர்மெண்ட்டுக்கு அரசியலமைப்பில் சொல்லப்பட்டிருக்கு, இதெல்லாம் நீங்கள் கவர்மெண்ட் பண்ணியே ஆகணும் மக்களுக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. 47. அடுத்தது இதில் இருக்கிற எதையுமே நம்ம ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் இல்லை, நமக்காக கவர்மெண்ட் ஃபாலோ பண்ணுவாங்க. அடுத்தது காந்திய நெறி. இவர் என்னெல்லாம் இவர் சொன்னது அந்த விதியை வந்து எழுதியிருக்காங்க, அதனால தான் காந்திய நெறினே சொல்லிட்டாங்க. இப்போ விதி 40, கிராம சுயராஜ்யம் பற்றி அப்போவே கனவு கண்ட ஒரு மகான் அப்படின்னா காந்தியை சொல்லலாம். விதி 40 என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா கிராம பஞ்சாயத்து அமைத்து அமைச்சிட்டாங்க. இப்போ 1992, 73, 74வது சட்டத்திருத்தத்தின்படி வந்துருச்சு, அரசியலமைப்பு அங்கீகாரத்தோடு இருக்குல்ல. அதுதான் இது வந்து அப்போவே சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா கிராம பஞ்சாயத்துகளை அமைத்து அவைகளை போதிய அதிகாரத்துடன், கிராம பஞ்சாயத்து அமைக்கிறது முக்கியம் இல்லை, அங்கே இருக்கிற மக்களுக்கு அதிகாரத்தை கொடுங்க, அதிகாரம் இருந்தால் தானே அவங்க வந்து ஒரு தலைமைத்துவத்தோடு செயல்படுவாங்க. அதான் போதிய அதிகாரத்துடன் தல சுய ஆட்சி, தல சுய அரசுகளாக பஞ்சாயத்து விளங்கணும். அவங்களே அவங்களுக்கானதை ஆட்சி பண்ணிவிட்டு அவங்க வந்து ரொம்ப போல்டாக தனக்கு தேவையானதை அவங்களே பண்ணிகிட்டு இருக்கிறதான் கிராம சுயராஜ்யம் சொல்லுவாங்க, கிராம பஞ்சாயத்து. அதான் விதி 40. அடுத்தது விதி 43. விதி 43 என்னென்னா அந்த கூட்டுறவு மற்றும் தனியார் பங்கேற்பு மூலம், கூட்டுறவு இருக்கட்டும், சேர்ந்து தனிநபர் எதனாலும் ஓகே, என்ன பண்ணணும்னா குடிசை தொழிலை மேம்படுத்தணும். இதை பற்றியும் மகாத்மா வந்து கனவு கண்டிருப்பார், கிராமப்புறங்களில் இருக்க குடிசை தொழிலையும் மேம்படுத்தணும் அப்படின்னு. அதுதான் இது 43. எப்படி சேர்ந்து அவங்கள டெவலப் பண்ணாலும் சரி, தனி நபராக டெவலப் பண்ணாலும் சரி, எப்படியோ டெவலப் பண்ணுங்க, ஆனால் குடிசை தொழிலை என்ன பண்ணணும், மேம்படுத்தியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறதான் 43. அடுத்து 46. ஆக்சுவலாக 43ல் பி சேர்த்துருப்பாங்க, 43ல் பி சேர்க்கப்பட்டிருக்கும். 43 பி அது எந்த சட்ட திருத்தம் அப்படின்னா 97வது சட்ட திருத்தம். 97வது சட்டத்திருத்தம் 2011 சேர்க்கப்பட்டிருக்கும். இது ஒன்றும் இல்லை, மேலாண்மை செஞ்சுருப்பாங்க. அந்த தன்னாட்சி செயல்பாடு, கூட்டுறவு சங்கங்களை தோற்றுவித்து அவற்றில் தன்னாட்சி செயல்பாடுகள் மற்றும் பிரதிநிதித்துவ கட்டுப்பாடுகள் அது எல்லாத்தையுமே வந்து மேலாண்மை செஞ்சுருப்பாங்க. அதான் 43ல் பி. அடுத்து 46 பார்த்தோம் அப்படின்னா எஸ்சி மற்றும் எஸ்டி SC ST மற்றும் ஒடுக்கப்பட்ட மக்களின் கல்வி மற்றும் பொருளாதார உரிமையை பாதுகாத்தல். இதுக்கான நிறையா சட்ட திருத்தம் கூட பண்ணியிருக்காங்க. அதான் பிற்படுத்தப்பட்டோர் தேசிய ஆணையம் இதெல்லாம் இருக்குல்ல, அதுதான் இது. இந்த 46இன் கீழே சொல்லப்பட்டிருக்கதான் பட்டியலின மக்களுக்கு பாதுகாப்பு வழங்குறதுக்கு அது வழங்குறதா 46. பட்டியலின பழங்குடியின மக்கள் SC ST பிரிவினருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட சமூக கல்வி பொருளாதார உரிமைகளை பாதுகாக்கணும். அதுக்காக தான் நம்மளோட கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா பிற்படுத்தப்பட்டோர் தேசிய ஆணையம், சிறுபான்மையினர் தேசிய ஆணையம் அப்படின்னு நிறையா வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த விதியில் சொல்லப்பட்டிருக்கிறதுக்கு கீழே தான் அந்த விதி ஆக்ட் வந்திருக்கு. பிற்படுத்தப்பட்டோர் தேசிய ஆணையம் கொண்டு வரப்பட்டிருக்கு, சிறுபான்மையினர் தேசிய ஆணையம் அதெல்லாமே கொண்டு வரப்பட்டிருக்கு. அடுத்து 47 விதி 47 என்ன சொல்லும் அப்படின்னா உடல் நலத்துக்கு ஊறு விளைவிக்கும் போதைப் பொருட்களை தடை பண்ணுவது. கவர்மெண்ட்டே வந்து ஓகே, கவர்மெண்ட்டை பார்த்து அரசியலமைப்பில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா போதைப் பொருட்களை தடை பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. போதைப் பொருட்களை தடை பண்ணுங்க. ஆனால் இப்போ சமீபத்தில் அந்த கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவருக்கு என்ன பண்ணாங்க அப்படின்னா ஊக்கத்தொகை வழங்கினாங்களா, ஒரு பல்கான ஒரு அமௌண்ட்டே கவர்மெண்ட் கொடுத்துருக்கோம். ஸோ ஆர்டிகல் 47 அவங்களுக்கு தெரியாது போல். போதைப் பொருளை என்ன பண்ணணும் அப்படின்னா தடை செய்யணும். அடுத்து 48. இந்த 48 பார்த்தீங்க அப்படின்னா பசுவதை தடை சட்டம். 48 பசுவதை தடை சட்டம். பசு கன்று அதெல்லாம் கொல்லக்கூடாது. இது சமீபத்தில் கர்நாடகாவில் ரொம்ப வைரல் ஆச்சு. அங்கே வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க, அதை பிஜேபி தடை பண்ணாங்க. அதுக்கப்புறம் இப்போ சின்ன பிரச்சனை, இப்போ காங்கிரஸ் ஆட்சி வந்ததுனால அது கொஞ்சம் விமர்சனமாச்சு விதி 48. அதனால் 48 கொஞ்சம் முக்கியம். இப்போ சமீபத்தில் நியூஸ் பேப்பரில் அதிகமாக வந்த ஒன்றுனா 48 சொல்லலாம். இப்போ இல்லை, அப்போது ஆட்சி மாற்றம் காங்கிரஸ் வந்தப்போ பிஜேபி கொண்டு வந்ததை அவங்க திரும்ப வாபஸ் வாங்கினாங்க. அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி, ஓகே. அதனால் வந்து பேசு பொருளாச்சு இந்த விதி 48 பசுவதை தடை சட்டம். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மேற்கத்திய மற்றும் தாராளமய நெறிகள். மேற்கத்திய மற்றும் தாராளமய நெறிகள் 44 பொது சிவில் சட்டம். இது அதிகமாக நியூஸ் பேப்பரில் இப்போ வந்துட்டுருக்கு. பொது சிவில் சட்டம் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் இருக்க எல்லாருக்குமே வந்து ஒரே சட்டம். இது வந்து சாத்தியமா அப்படின்னு நம்மளே யோசிக்க வைக்கும். ஏன்னா இந்தியா வந்து வேற்றுமையில் ஒற்றுமை கொண்ட நாடு, எல்லா மதங்களும் இருக்கிறோம், எல்லாருமே இருக்கிறோம். ஹிந்து திருமண சட்டம் இருக்குது, இஸ்லாமிய திருமண சட்டம் இருக்குது, சீக்கிய திருமண, ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு திருமண சட்டம் இருக்குது. அப்படி இருக்கும்போது இது எல்லாத்தையுமே திருத்திட்டு ஒரே சட்டமாக கொண்டு வர்றது சாத்தியமான சாத்தியம் அப்படின்னு பிஜேபி வந்து பண்ணி காட்ட போகிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து உத்தரகாண்டில் கொண்டு வர போகிறாங்க. அதுக்கான ஒரு டீம் வேறு ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அவங்க ரிப்போர்ட் கொடுத்தோன்னா அதை கொண்டு வந்துடுவாங்க. ஆனால் வந்து இதில் விலக்கு அளிச்சிருக்காங்க, பழங்குடியினருக்கு விலக்கு. ஏன்னா அவங்க ரொம்பவே இதாக இருப்பாங்க. இந்து முஸ்லீம் சீக்கியர்களையும் தாண்டி அவங்களுக்கு தனி, நம்ம வந்து பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கினா அவங்க நம்ம வந்து ஆண்களுக்கு சொத்துரிமை வழங்கினா அவங்க பெண்களுக்கு சொத்துரிமை வழங்குவாங்க. நம்ம பெண்களுக்கு வரதட்சணை கொடுத்தோம்னா அவங்க ஆண்களுக்கு வரதட்சணை, அவங்க நிறைய வித்தியாசமாக பண்ணுவாங்க பழங்குடியினர் பார்த்திங்கன்னா. அதனால் அவங்களுக்கு மட்டும் விலக்கு வழங்கியிருக்காங்க. ஓகே, அடுத்தது விதி 44ன்றது பொது சிவில் சட்டம். விதி 45 பார்த்திங்கன்னா, விதி 45 6 வயதுக்கு முன்னே, 6 வயதுக்கு முன்னனா 1 வயசு, 2 வயசு, 3 வயசு, 4 வயசு, 5 வயது, அந்த வயதில் அந்த குழந்தையோட ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது. அப்போ அதுதான், வேறு ஒன்றும் இல்லை, ஊட்டச்சத்து தான், வேக்சின் போடுறது தான் அந்த சின்ன வயசில் அந்த குழந்தைகளை பராமரிக்கிறது. அதை பற்றி சொல்கிறதான் விதி 45. விதி 45, விதி 45 பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஒரு சின்ன திருத்தம் பண்ணி தான் 6 வயது முதல் 14 வயதுக்குட்பட்ட குழந்தைகள் கல்வி மற்றும் கட்டாய கல்வி பாதுகாப்பு மற்றும் கட்டாய கல்வின்றது எங்கே இருக்கும் அப்படின்னா 21Aல இருக்கும். 21Aலையும் இருக்கும், 51A கேலையும் இருக்கும். 11வது விதியாக சேர்த்துருப்பாங்க 51Aல. எல்லாம் சேம் தான். இந்த 45, 21A, 51AK same தான். இந்த 45 என்னென்னா 6 வயதுக்கு முன்னே சொல்லுது. 1 வயசு, 2 வயசு, 3 வயசு, 4 வயசு, 5 வயது அதுக்கு உட்பட்ட குழந்தைகள், 6 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளோட ஊட்டச்சத்து பாதுகாப்பு, அந்த குழந்தைகளோட அந்த இளமை பருவம் அந்த பாதுகாப்பை சொல்லுது. அப்போ ஃபுல்லாக வந்து படிப்பு அப்படின்றத தாண்டி உடல் நலத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறதா 45. இந்த 21 ஏன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கட்டாய கல்வி, 6 வயது முதல் 14 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் படிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுது. 51Aவும் அதே தான், படிக்கணும், உடல் நல பாதுகாப்பு அப்படின்றது தான் 21Aவும் 51AKவும் சொல்லுது. இது பார்த்திங்கன்னா 86வது சட்டத்திருத்தம் 2002 சேர்க்கப்பட்டிருக்கும். 2002 இது ரெண்டையுமே சேர்த்துருப்பாங்க, 51AKவா சேர்த்துருப்பாங்க. சரி, ஓகே. அடுத்து என்ன விதி பார்க்க போகிறோன்னா 48. 48 அப்படின்றது வந்து இந்த வேளாண்மை மற்றும் கால்நடை வளர்ப்பை ஒருங்கிணைத்தல். வேளாண்மை வேற, கால்நடை வேற இல்லை, ரெண்டும் ஒன்று தான். வேளாண்மை அதான் அந்த படிநிலைகள்னு சொல்லுவாங்க. வேளாண்மை கால்நடை கழிவை அப்படியே வேளாண்மைக்கு பயன்படுத்துறது, EVSல படிச்சிருப்போம், சேம் தான். அதெல்லாம் ஒருங்கிணைக்கிறது, அதை வளர்க்கிறது, ஒருங்கிணைக்கிறது, அதான் வந்து 48. அடுத்து 48A அப்படின்னு ஒன்று இருக்கும். 48A, இந்த 48A பார்த்தீங்கன்னா 42வது சட்டத்திருத்தம் 1976 சேர்க்கப்பட்டிருக்கும். இந்த 48A வந்து 1976 42வது சட்டத்திருத்தத்தின் மூலம் சேர்க்கப்பட்டது 48A. இது என்ன அப்படின்னா சுற்றுச்சூழலை பாதுகாத்து மேம்படுத்துவது, காடுகள் மற்றும் வனவிலங்கை பாதுகாப்பது. இதுக்கான சட்டம் தெரியும். காடுகள் பாதுகாப்பு சட்டம் 1980, வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் 1972, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் 1986. அதுதான் இந்த விதிக்கு கீழே என்ன சொல்லியிருக்காங்களோ அது எல்லாத்துக்குமே ஒரு சட்டம் இருக்குது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பை மேம்படுத்துவது, காடுகள் மற்றும் வனவிலங்கை பாதுகாப்பது. இந்த 48A சேர்க்கப்பட்டதே பார்த்தீங்க அப்படின்னா 42வது சட்டத்திருத்தம் 1976 தான் சேர்க்கப்பட்டது. அடுத்து 49 பார்க்க போகிறோம். 49 வேறு ஒன்றும் இல்லை, நினைவு சின்னங்கள், கலை பொருட்கள், கலை சின்னங்கள், வரலாற்று புராண பொருட்களை பாதுகாக்கிறது. ஒரு இப்போ மண்ணுக்கு அடியில் பார்த்தீங்கன்னா ஒரு புத்தரோட சிலை கிடச்சிருக்கு, அதை எடுத்து நொறுக்கிடக்கூடாது. யாருக்கு தெரிவிக்கணும்? தொல்லியல் அந்த டீமில் வந்து நம்ம தெரிவிக்கணும். அதான் 49 நினைவு சின்னங்களை பாதுகாக்கிறது அது எல்லாமே. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா 50. 50 வந்து ஒரு முக்கியமான ஒரு விதி. இது வந்து சமீபத்தில் ஒரு பேசு பொருளான ஒரு விதி தான். கொலிஜியம் பற்றி அதிகமாக படிச்சிருப்போம். என்ன அப்படின்னா இப்போது விமர்சனத்தை பற்றி நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். இப்போ கொலிஜியம் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, மத்திய அரசு வந்து நாங்கள் ரெஃபர் பண்ணுறவங்கள அப்பாயின்மெண்ட் பண்ண மாட்றாங்க, நாங்கள் பரிந்துரை பண்ணுற ஒருத்தவங்கள மத்திய அரசு நீதிமன்ற நீதிபதிகளாக அப்பாயின்மெண்ட் பண்ண மாட்றாங்கன்னு அவங்க சொல்லுவாங்க கொலிஜியம். இந்த சைடு மத்திய அரசு என்ன சொல்லும் அப்படின்னா, நீதிபதிகளை நீதிபதிகளே அப்பாயின்மெண்ட் பண்ணிக்கிறாங்க, கொலிஜியம்ன்ற ஒரு டீம் வச்சுக்கிறாங்க, அதில் நீதிபதிகளே இருக்காங்க, நாங்கள் யாரும் இல்லை, அவங்களே அவங்களுக்கானவங்களை நியமனம் பண்ணும்போது அது என்ன நல்லாவா இருக்குது, வெளிப்படைத்தன்மை இல்லை, அவங்க எப்படி செலக்ட் பண்ணுறாங்கன்றது எங்களுக்கு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு மத்திய சட்ட அமைச்சகம் சொல்லும். பயங்கர விமர்சனம் தான் கொலிஜியத்துக்கும் மத்திய சட்ட அமைச்சகத்துக்கும் பயங்கர ஃபைட் போய்கிட்டு தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த விதி 50 அதை பற்றி தான் சொல்லுது. எதை பற்றி சொல்லுதுன்னா, நீதித்துறையில் நிர்வாகத்தை பிரித்தல். நீதித்துறையில் யார் வரக்கூடாதுன்னா நீதித்துறையில் இருந்து நிர்வாகத்தை பிரித்தல். நிர்வாகம்னா கவர்மெண்ட்டு, நிர்வாகத்தை பிரித்தல். ஏன் இதை பிரிக்கிறாங்கன்னா, நீதித்துறையில் அதிகமாக கவர்மெண்ட் வந்து மத்திய அரசு தலையிடக்கூடாது. ஏன் தலையிடக்கூடாதுன்னா, நீதித்துறையோட சுதந்திரம் பாதிக்கப்படும், கரெக்டாக வந்து நீதியை வந்து அவங்க வழங்க முடியாது. ஆனால் ஆக்சுவலாக இப்படி தான் இருக்குது. இப்போ வந்து நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்குறாங்கன்னா அதில் போய் நிர்வாகம் மத்திய அரசு போய் தலையிட முடியாது. அதை பற்றி சொல்கிறதான் விதி 50. இது சமீபத்தில் நியூஸ் பேப்பரில் கூட விதி 50 வந்துச்சு. அடுத்து விதி 51. 51 பார்த்திங்கன்னா சர்வதேச அமைதி, பாதுகாப்பு, அண்டைய நாடுகளோட ஒரு சுமூகமான உறவு வச்சுக்கிறது. ஓகேவா? சச்சரவெல்லாம் இல்லாமல், பிரச்சனைகள் இல்லாமல். இப்போ சீனா எவ்வளவோ நம்மளை எவ்வளவோ டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க. அருணாச்சல பிரதேசத்தை எங்களோட ஸ்டேட்டுன்னு சொல்கிறாங்க பாதி பகுதியை. இருந்தாலும் நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், கொஞ்சம் அமைதியாக தான் போகிறோம். அதான் சர்வதேச அமைதி, பிரச்சனைகள் இல்லாமல் இரு நாடுகள் போகிறது தான் 51. ஓகே, அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ரெண்டுக்கும் என்ன வேறுபாடுன்னு பார்க்க போகிறோம். இப்போ அடிப்படை கடமைகள் பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்காவிலிருந்து எடுக்கப்பட்டது. ஓகேவா? அடிப்படை கடமை அமெரிக்காவிலிருந்து எடுக்கப்பட்டது. இந்த அரசுக்கு வழிகாட்டு நெறிமுறை பார்த்தீங்க அப்படின்னா அரசுக்கு வழிகாட்டு நெறிமுறை அயர்லாந்துலேருந்து எடுக்கப்பட்டது. அயர்லாந்துலேருந்து எடுக்கப்பட்டது. அடிப்படை கடமைகள் வந்து எதிர்மறை அரசை புறக்கணிக்கிறது. ஆனால் இது வந்து நேர்மறை, இது வந்து நேர்மறை, அரசை சில பணிகளை செய்ய சொல்கிறது. நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், கவர்மெண்ட்டை மக்களுக்காக இதை பண்ணுன்னு சொல்கிறதான் அரசுக்கு வழிகாட்டு நெறிமுறை. பேர்லேயே இருக்குது பாருங்கள், அரசுக்கே இது வழிகாட்டுது. மக்களுக்கு கவர்மெண்ட் இதை பண்ணணும் அதை பண்ணணும் அப்படின்றத கவர்மெண்ட்டுக்கு சொல்கிறது தான் எது அப்படின்னா இந்த அரசுக்கு வழிகாட்டு நெறிமுறை. அதான் இது வந்து நேர்மறையானது, அரசவே சில பணிகளை செய்யின்னு சொல்கிறதா இந்த அரசுக்கு வழிகாட்டு நெறிமுறை. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா அரசியல், இது வந்து சட்ட ரீதியான அனுமதி. சட்ட ரீதியான அனுமதி இது அப்படி இல்லை, தார்மீக அடிப்படையில் தான். இங்கே சட்ட நீதிமன்றம் தான் போக முடியாதுல்ல. இது வந்து சட்ட ரீதியான அனுமதி. இது வந்து தார்மீக மற்றும் அரசியல் அனுமதி. தார்மீக மற்றும் அரசியல் அனுமதி. தனிநபர் நலனை மேம்படுத்துகிறது. இது வந்து தனிநபர் அடிப்படை கடமை ஒன்றொன்றும் தனிநபரோட நலனை மேம்படுத்துவது. ஆனால் இந்த இது பார்த்திங்க அப்படின்னா சமூக நலனை மொத்தமாக நம்ம எல்லாரையும் சேர்த்து நம்மளோட நலனை மேம்படுத்துவது. ஆக மொத்தம் நலனை மேம்படுத்துது. தனிநபராக வந்து தனிநபரோட நலனை அடிப்படை உரிமை மேம்படுத்துகிறது. இந்த சமூகத்தோட நலனவே அரசுக்கு வழிகாட்டு நெறிமுறை வந்து மேம்படுத்துகிறது. ஓகே, அவ்வளோதான். இந்த நீதிமன்றம் இதற்கு அடிப்படை உரிமைக்கு செல்ல முடியும், அங்கே நீதிமன்றம் செல்ல முடியாது. இந்த மினர்வா மில் வழக்கு மட்டும் பார்க்கலாம். மினர்வா மில் வழக்கு என்ன சொல்லும் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி இந்த செண்பகம் துரைராஜ் வழக்கும் பார்க்கலாம். செண்பகம் துரைராஜ் வழக்கு என்ன சொல்லும்னா 1951 இது ரெண்டை பற்றியும் பேசியிருக்கோம். அடிப்படை உரிமைக்கு துணையாக இருப்பது தான் அரசுக்கு வழிகாட்டு நெறிமுறைன்னு சொல்லியிருக்கோம். செண்பகம் துரைராஜ் வழக்கு என்ன அப்படின்னா அடிப்படை உரிமைக்கு துணையாக இருப்பது, அடிப்படை உரிமையை மக்களுக்கு நிலைநாட்டுவதில் துணையாக இருப்பது அரசுக்கு வழிகாட்டு நெறிமுறை அப்படின்னு சொல்லியிருக்கோம். அடுத்தது மினர்வா மில் வழக்கு என்ன சொல்லும்னா ரெண்டுமே சமம்னு சொல்லும். யாரும் யாருக்கும் துணை இல்லை, ரெண்டும் சமம், யாரும் யாரை விடையும் பெரிய ஆள் இல்லை. அடிப்படை உரிமைனாலும் சரி அடிப்படை கடமைனாலும் சரி ரெண்டும் சமம் தான் அப்படின்னு சொல்லியிருக்கோம். என்ன அப்படின்னா அரசியலமைப்பு என்பது, இந்த கான்ஸ்டியூஷன், இந்திய அரசியலமைப்பு என்பது அடிப்படை உரிமைகள் மற்றும் வழிகாட்டு நெறிமுறைகள் ஆகிய இரண்டையும் அடித்தளம், ரெண்டையுமே அடித்தளமாக கொண்டதாப்ப அரசியல் அமைப்பு அப்படின்னு சொல்லும். மினர்வா மில் வழக்கு என்ன சொல்லுது அப்படின்னா 1980 ரெண்டையுமே அடிப்படையாக கொண்டதான் அரசியல் அமைப்பு, ரெண்டுமே சமம் தான் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ரெண்டும் இது கொஞ்சம் முக்கியமான ஒன்று, ரெண்டுமே சமம் தான், ரெண்டையுமே அடிப்படையாக கொண்டது, அடிப்படை உரிமை மற்றும் அரசுக்கு வழிகாட்டு நெறிமுறை ரெண்டையும் அடிப்படையாக கொண்டதே அரசியல் அமைப்பு அப்படின்னு சொல்லியிருக்கோம். ரெண்டையுமே அடிப்படையாக கொண்டது அரசியல் அமைப்பு. ஸோ அவ்வளோதான், முக்கியமான எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். இந்த அளவில் இதை படித்தாவே போதுமானது. விதியை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. திரும்ப திரும்ப அந்த விதிகள்லேருந்து ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. 38, 39 சின்ன சின்ன ஷார்ட்கட் போட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. நானே ஒரு 2 ஆர்டிகளுக்கு 3 ஆர்டிகளுக்கு படத்தில் வர சீன் சொல்லியிருப்பேன், இனிமேல் மறக்காது. இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. Thank you.